வணக்கம் அன்பர்களே, பிரம்மக்குடியிலிருந்து உங்கள் லட்சுமணன் ஐயா. சின்ன சின்ன விஷயங்களுக்காக நாம் அன்றாடு பெரும் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வருகிறோம். ஒவ்வொரு பொழுது போகிற காலமும் மிகவும் கடினமாக இருக்கிறது. இன்று என்ன நடக்குமோ, நாளை என்ன நடக்குமோ, இதையெல்லாம் அறியாமல் நாம் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இந்த கஷ்டங்களிலிருந்து விடுபட வேண்டும். வாழ்க்கை இப்படி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு முறை இருக்கிறது. அப்படி வாழ வேண்டும் என்பதுதான் மனிதர்களின் இயல்பு. ஆனால் காலச்சுழற்சியின் காரணமாக அப்படி நடப்பதனால் வரக்கூடிய துன்பங்களை அன்றாடு நாமே உணர்கிறோம். உணர்ந்தாலும் மாற்றுவதற்கு இயலவில்லை. ஒரு வினையில் விழுந்தால் அந்த வினையிலிருந்து மீண்டு வருவதற்கே பெரும் கஷ்டங்களை ஏற்படுத்தி விடுகிறது. செயலில் தோற்று விடுகிறோம். பிறவி பயனாக கர்ம வினைகளின் காரணமாக எந்த பிறவியில் என்ன துன்பங்களை நாம் இழைத்தோமோ அது இப்பொழுது நமக்கு வந்து சேர்கிறது என்றெல்லாம் எண்ணிக்கொண்டுதான் வாழ வேண்டியிருக்கிறது. சிலர் சொல்வார்கள், நான் நன்ற நலமாக இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சுகவாசியாக இருக்கிறேன் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் சுகவாசியாக இருக்கிறார்கள் என்று சொல்வது உண்மை அல்ல. சுகவாசி என்பவன் யார் என்று தெரியுமா? எந்த கவலையும் இல்லாமல், எதை பற்றியும் யோசனை இல்லாமல், தன்னை பற்றி கூட சிந்தியாமல் இருக்கக்கூடிய நிலையில் உள்ளவர்கள்தான் சுகவாசிகள். அடுத்து எதை செய்வது என்று கூட அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற நிலைதான் பித்த நிலை என்று சொல்வார்கள். பித்தனை போல் போல் இருப்பான், சிவனும் சித்தனை போல் இருப்பான், பித்தனை போல் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பித்த நிலை அப்படிங்கிற நிலையை நாம் என்று அடைகிறோமோ அன்றுதான் சுகவாசி என்று சொல்ல வேண்டும். துன்பங்களும் துயரங்களும் இருக்காது. நாம் எடுத்த பிறவியின் பயன் அந்த கடமைகள் தான். அந்த கடமைகளை சரியாக செய்து வந்தோமானால் எந்த குறையும் நமக்கு இருக்காது. காலங்களும் நமக்கு ஏற்றாற்போல் நடக்கும், நாமும் காலத்துக்கு ஏற்றாற்போல் நடக்க இயலும். அதை விட்டு என்ன வழியிலே, உடல் உணர்வுகளின் வழியிலே நாம் சென்றோமானால் மிகவும் துன்பங்களையும் துயரங்களையும் தான் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். உணர்வு என்பது வந்து உடலால் ஆட்கொள்ளக்கூடியது. மனதுக்கு உணர்வுகள் கிடையாது, உயிருக்கும் உணர்வுகள் கிடையாது. இந்த உடம்பிற்குத்தான் உணர்வு சக்தி உண்டு. தொட்டால் ஒரு பொருளை தொடும்போது உணர்வு சக்தி கிடைக்கும். ஒரு ஒரு காற்று கூட நம் மேலே படும்போது அந்த காற்றின் உணர்வுகள் நம்மளை காட்டி கொடுக்கின்றது. ஆகையால் கண்ணால் காண முடியாத சில விஷயங்களை கூட உணம்பால் உடம்பால் உணர முடியும் நிலை உள்ளது. பிறவியின் பயனாக உடலில் உருவங்களும் மாற்றங்களும் வளர்ச்சிகளும் நாம் எண்ணத்தின் மாறுபட்டதாக இருக்கிறது.
உடம்பை கூட நம்மால் அமைத்து கொள்ள இயலாது. உணர்வுகளும் அப்படித்தான். இந்த உடம்பை நம்மால் இயக்க முடியாது. நம் எண்ணங்களின் செயலால் ஆவது ஒன்றுமில்லை. எல்லாமே காலத்தின் சூழ்நிலையில் விதி பயனின்படி இந்த உடம்புகள் வளர்ச்சி அடைகிறது, முதுமை அடைகிறது, இறப்பு அப்படிங்கிறது இந்த உணர்வும் சாகிறது. அதைத்தான் நாம் சாவு என்று சொல்லுகிறோம். அதுபோல் மனச்சாவு என்கின்ற ஒன்று உள்ளது. உடலுக்கு எப்படி சாவெல்லாம் வருமோ அதே போன்று மனச்சாவு அப்படிங்கிறது ஒன்று ஒன்று. அந்த மனம் சாவது எப்போது என்றால் நிலை இல்லாமல் சிந்தியாமல் என்று இருக்கிறதையோ அதைத்தான் பித்த நிலை என்று சொல்லுவார்கள். ஒரு சித்தனாவதற்கு முதலில் பித்தனாக வேண்டும். பித்தனை ஆனால்தான் அடுத்த சிவன் என்ற கதியை நாம் தொட முடியும். அந்த சிவகதி நோக்கி செல்பவர் தான் சித்தனாக முடியும். ஆகையால் நாம் பைத்தியக்காரனாக ஆகக்கூடாது, பைத்திய நிலையில் இருக்க வேண்டும். பைத்தியக்காரனாக அலைவது வந்து மிகவும் கொடுமையானது. அது வந்து சித்தம் கலங்கி விட்டது என்று சொல்லுவார்கள். ஆகையால் சித்த நிலையில் நாம் நம்மை இறைவன் ஆட்கொண்டு நடத்தி வழி நடத்தி சென்றால் அதற்கு பேர் சித்த நிலை என்று பெயர். நாம சித்தனாக மாறிவிட்டால் அது உண்மையான பைத்திய நிலையை கொண்டுள்ளது என்பது உண்மை. ஆகையால் ஒவ்வொருவரும் நம்மை நம் எண்ணங்களை சிறிது சிறிதாக குறைத்து கொண்டு நம் கடமைகள் என்ன, அந்த கடமைகளை எப்படி செய்வது, எந்த வழியில் செய்தால் எப்படியெல்லாம் நாம் நன்மை ஒரு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுட்டு அதன்படி நடக்கிறதுக்கு பழகுங்க. ஏதோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், ஏதோ ஒன்று செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது இல்லாமல் இதுக்குத்தான் பிறந்திருக்கோம், இப்படித்தான் நடக்கணும், இதை செய்யணும், இதை செஞ்சால் தான் இந்த உலக இயல்பில் நம்ம வந்து எல்லாத்தையும் அடைய முடியும், எல்லாம் நம் இறைவன் நமக்கு கொடுத்ததை நாம் வந்து சரிவர செய்ய வேணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாம் அதை செய்யணுமே தவிர எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் நாம் அதுக்கு முறையை நாம் சரியாக வாழ வேண்டும். இந்த இடத்தில் வரக்கூடிய அன்பர்களுக்கு இந்த பிரம்மக்குடிலில் நாம் சொல்வதும் அதுதான், இங்கு செய்வதும் அதுதான். வருபவர்களின் எண்ணங்களில் அவர்களின் விதிப்பயனை கூறி அவரவருக்கென்று ஒரு பிறப்பு இருக்கிறது, அவரவருக்கென்று சில கடமைகள் இருக்கிறது. இந்த கடமைகளை செய்தால் மட்டும்தான் மற்ற அடுத்த நிலையை நாம் பெற முடியும். நம்மால் இன்று பிறந்திருக்கிற வழிகளை மாற்ற இயலாது, இனி பிறக்கக்கூடிய வழிகளை மாற்றி அமைக்க நம்மால் முடியும். குடும்ப தோஷம் என்று சொல்லி சொல்லியின் பயனாக கர்மவினையின் தோஷமாக ஒரு குடும்பங்களில் பிறந்து அந்த குடும்ப கர்மவினைகளை அனுபவிக்கும் நிலைகளை நாம் பெறுகிறோம். காரணம், நாம் செய்த கர்மாவின் வினை மற்ற பிறவிகளில் மற்றவர்கள் படக்கூடிய துன்பங்களுக்கு நம்மையும் ஆட்கொண்டு நம் எண்ணங்களில் என்ன வழி செல்கின்றவர்களை என்ன வழியிலும், உணர்வு வழி செல்கின்ற உணர்வு வழியிலும், ஆன்ம வழி செல்கின்றவர்களை ஆன்ம வழியிலும், பிறவி எடுக்க வைத்து விதி பயனை கொடுத்து நம்மை இந்த காலத்தில் பிறக்க வைத்து அதை அனுபவிக்கவும் இறைவன் வைக்கிறார். இறைவன் என்பது ஒரு பொருளாக இருந்தாலும் அதை அடைய வேண்டும் என்று விரும்புபவர்கள் இதை இந்த வழிகளை வந்து கடைபிடித்து அதன் வழி நடந்தால் நல்ல ஒரு நிலையை பெறலாம், தன் பிறவியின் பயனை அடைய முடியும். ஆகையால் நல்ல ஒரு எண்ணத்தோடு நல்ல செயல்களை செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், புண்ணியங்களை தேடிக்கொள்ளுங்கள். பாவம் செய்யாதிருந்தால் போதும், புண்ணியம் தேவையில்லை. பெற்றவர்களும் பிள்ளைகளுக்கு புண்ணியங்களை செய்து வையுங்கள். பிள்ளைகளும் மற்றவர்களுக்கு சங்கதிகளுக்கும் வரக்கூடியவர்களுக்கும் புண்ணியங்களை செய்து வாருங்கள். உலகளாவிய புண்ணியங்களை வந்து இறை தொண்டாக அன்பர்களுக்கு இந்த பிரம்மக்குடியில் செய்து வருகிறோம். நீங்களும் உங்களால் முடிந்த தொண்டுகளை செய்து நல்ல ஒரு கதியை அடைந்து வாழ்க்கையில் இந்த புவியில் பிறக்கின்ற ஒவ்வொரு ஜீவனும் நல்ல ஒரு சுபிட்சமாக இன்பமுற வாழ வேண்டும். அப்படி வாழ வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் வழிமுறைகளை எடுத்துச் சொல்லி இந்த பிறவியிலே அடை படை பயன்களை அடைய வேண்டும் என்பது இந்த பிரம்மக்குடியில் அடியன் எடுத்து செய்து வருகின்ற ஒரு இறை தொண்டு, இறைப்பணியாகும். உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்து நீங்களும் நல்லதாக நல்ல வழியில் நடக்க வேண்டும். இந்த குடியில் இணைந்து செய்ய விரும்புபவர்கள் காணொலியில் கொடுக்க கொடுக்க எண்ணுக்கு அழைத்து உங்களை இணைத்து கொண்டு உங்களால் முடிந்த சேவைகளை செய்யலாம். நல்லதை செய்வதற்கு யாரும் துணை வருவதில்லை, கெடுதல் செய்பவர்களுக்கு வருவார்கள். பொன்னும் பொருளும் இவ்வுலகில் மிக கொடுமையாக இருக்கிறது. அருளுக்கு என்று வரும்போது துன்பங்கள் துயரங்களை அடைய வேண்டும். அருள் என்பது உடனே கிடைக்காது என்றெல்லாம் கெட்ட எண்ணங்களில் தவறான வழிகளில் செல்கிறார்கள். இதெல்லாம் தவிர்த்து அருள் என்பது கிடைத்தால் நம்மை விட்டு என்றும் ஒரு நாளும் நீங்காது, நம்முடன் இருக்கும். ஆகையால் அருளை தேடி அன்பர்கள் நல்ல வழியில் சென்று அருளை தேடி இறைவன் இறைவன் அருளை பெற்று நலமுடன் வளமுடன் வாழ இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இறை வணக்கங்கள்.